ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 658வது நாமாவளியாக ஓம் மகோத்சாகாய நமஹ. முருகப்பெருமான அதிக சந்தோஷம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது சந்தோஷமே வடிவம் எடுத்தவர், சந்தோஷ ரூபமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. உற்சாகா அப்படின்னா உற்சாகம், ஊக்கம், சக்தி, அதாவது விருப்பம், விடாமுயற்சி, தைரியம், திடத்தன்மை, திடமான திட்டம், திறமை, வலிமை, சந்தோஷம் அப்படின்னு அர்த்தங்கள் எல்லாம் கொடுக்கும். இதில் எந்த ஒரு ஜீவன் விடாமுயற்சியோடு, அந்த இறை நம்பிக்கையோடு, அந்த தைரியத்தோடு, அந்த இறை சக்தியை நினைத்து நினைத்து இறைத்தன்மை அடைய முடியும். அப்போ அந்த இறைத்தன்மை அடைந்தால் என்ன ஆகும்? இறைவன் எப்படி இருக்கார்னா சத்து சித்து ஆனந்த வடிவம், சச்சிதானந்த ஸ்வரூபம்னு பேர். சத்து சிவன், சித்து அம்பாள், ஆனந்தம் முருகப்பெருமான். அதனால தான் சோமாஸ்கந்தருக்கு நடுவில் முருகப்பெருமான் இருப்பார். சுவாமி அம்பாளுக்கு நடுவில் முருகன் இருப்பார். ஆனந்தமே வடிவமாக அழகாக ஒரு குழந்தை மாதிரி கையில் தாமரை பூ வச்சுன்னு இருப்பார். சோமாஸ்கந்த மூர்த்தின்னு பேர். அப்படி இறைவன் ஆனந்த ஸ்வரூபம். அம்பாளை வர்ணிக்கும் பொழுது அபிராம் பெற்று ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாயினுவர். அப்படி ஆனந்தமே வடிவமானவள் பராசக்தி. அப்போ பார்வதி புத்திரனாக இருக்கக்கூடியவர் எப்படி இருப்பார்னா அவரும் ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கார். அந்த ஆனந்தம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஆசா பாசங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் பொழுது ஆசா நிகழம் துகளாயின பின் பேச அனுபூதி பிறந்ததுவேன்னுவார். அந்த மோன நிலை தான் ஆனந்தத்தினுடைய முழு நிலை. அப்பேற்பட்ட ஆனந்தமே வடிவமாக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். மனித வாழ்க்கையில் சுகம் துக்கம் இது ரெண்டும் மாறி மாறி வந்துட்டே இருக்கும், இரவு பகல் மாதிரி. அதை அனுபவிக்கிறதுக்காக தான் பூமிக்கு வந்திருக்கும். அப்போ இறைவனிடத்தில் நாடும் பொழுது அந்த துக்கங்கள் எல்லாம் தானாக விலகிவிடும், அதுக்கான ஞானம் பிரகாசிச்சிடும். அதை தான் திருப்பூரில் அழகாக சொல்லுவார். சகல துக்கமும் அற சகல சற்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்போடு நினைத்திட அருள் தருவாயே அப்படின்றார். அப்படி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, இறைவனுடைய அருளால் நம்ம அவரை வணங்கும் பொழுது நமக்கு அவரை போல ஆனந்தமே வடிவம் கிடைச்சிடும். அப்படி ஆனந்தமே வடிவமாக அதிக சந்தோஷமாக இருப்பவராக முருகன் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் மகோத்சாகாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.